இனிய விழாவில் நம்முடைய காவிரி மைந்தன் எழுதிய சிலை பிறந்த கதை நூல் வெளியிடுகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியில் இங்கே நான் வருகின்ற பொழுது ரமணன் அவர்கள் மிக அற்புதமாக பேசிக்கொண்டிருந்தார். இன்னும் வரவேற்புரை மிக அற்புதமாக வரவேற்புரையை நிகழ்த்தினார். மேடையிலே வீற்றிருக்கின்ற பெருமக்கள் எல்லோரும் பேச வேண்டும். நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டால் எனக்கும் சங்கடம், நான் இன்னும் அடுத்த நிகழ்வுக்கு செல்ல வேண்டும். மற்றைய மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெருமக்களும் பேச வேண்டும். நான் ஒவ்வொருவரும் பெயரை சொன்னால் அதற்கு 5 நிமிடம் ஆகிவிடும். ஆகவே நான் ஒட்டுமொத்தமாக இங்கே வருகை தந்து சிறப்பு செய்திருக்கின்ற இயக்குனர் அண்ணன் SP Muthuraman உள்ளிட்ட இந்த அவையில் இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மக்கள் திலகம் கவியரசு கண்ணதாசன் 2 அத்தியாயங்களும் மக்களுக்கான மாபெரும் படைப்புகள். இறைவன் படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு அடையாளம் இந்த இருவரும் தான். 120 பாடல்களை மட்டுமே எழுதியவர் கவியரசு கண்ணதாசன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு. அவ்வளவுதான். ஆனால் அவர் பாடிய அனைத்து பாடல்களும் கண்ணதாசன் எழுதியது என்றுதான் இன்றைக்கும் பாமரன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அது பட்டுக்கோட்டையார் பாடலாக இருந்தாலும் சரி, கவிஞர் வாலி எழுதியதாக இருந்தாலும் சரி, மருதகாசி எழுதியதாக இருந்தாலும் சரி, எல்லா கவிஞர்களும் எழுதிய பாடலை அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடிய பொழுதுதான் பாமரன் ஒத்துக்கொண்டான். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பது யார்?
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஒரு கொள்கையை வார்த்தெடுத்து அதை மக்கள் மத்தியிலே சொல்ல வேண்டிய நபர் சொல்லணும். அது எம்ஜிஆர் சொன்னால்தான் அது சிறப்பாக இருக்கும். இப்படி வார்த்தெடுத்த கவிஞர் 8 படத்திற்கு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த 8 திரைப்படத்திற்கு கதைவசனம் எழுதியிருக்கிறார். அவர் கதைவசனம் எழுதிய அந்த அற்புதமான படங்கள் அந்த காலத்திலே மதுரை வீரன் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை மக்கள் மனதில் அமர வைத்த படம், அமர காவியம் அது. அந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் முடிந்தால் இப்பொழுது கூட நீங்கள் போட்டு கேட்டு, மன்னாதி மன்னன், மகாதேவி, இந்த படத்தில் வசனங்களை தயவு செய்து நீங்கள் கேட்கணும். இப்போ கேட்கணும். நீங்கள் முன்பு கேட்டது வேறு, இப்பொழுது நீங்கள் அந்த வசனங்களை எல்லாம் சொன்னால் எந்த காலத்திற்கும் பொருந்துகின்ற வகையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படிப்பட்டவர் என்பதை கவியரசு கண்ணதாசனால் தான் வார்த்தைகளால் வடிவமைக்கப்பட்டது. அவரை போல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை தந்தவர் இன்னொருவர் என்றால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆனால் வாலி மிகப்பெரிய அளவில் எழுதினார். ஆனால் வாலி எழுதியெல்லாம் துரதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? கவியரசு கண்ணதாசன் எழுதியதாகத்தான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு கண்ணதாசன் வார்த்தைகளை, கவியரசு போட்ட வார்த்தைகளை எல்லாம் தேடி பொறுக்கி போட்டவர் வாலி. ஆனால் இது வாலி பாடல் என்று யாரும் சொல்றதில்லை. எனக்கு தெரிஞ்சு நானே நிறைய பேர்கிட்ட கேட்ட இது கண்ணதாசன் அற்புதமா பாடியிருக்கார் பாருங்க. நம்ம படகோட்டி படத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாடல்கள் எல்லாம் இன்னும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர்கள் சொல்லுவதே என்ன தெரியுமா? வாலி இல்லை இல்லைங்க, கண்ணதாசனுங்க அற்புதமா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு கவியரசரின் ஆளுமை என்பது இந்த ஒட்டுமொத்தமான தமிழக திரையுலகில் அவர் பதித்திருக்கின்ற அந்த பாதை, அவருடைய காலடி பதித்த அந்த பாதை, அது ஒரு புதிய பாதை. அரசியலில் வேண்டுமானால் அவருக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருடைய தமிழும் அவருடைய வார்த்தைகளும் இந்த உலகம் உள்ளவரை அவரை வாழ்த்தி கொண்டிருக்கும், அவரை உயர்த்தி கொண்டிருக்கும். திரைப்பட உலகம் இருக்கின்ற வரை, திரை உலகம் இருக்கின்ற வரை, திரை பாடல்கள் இருக்கின்ற வரை அவர் புகழ் இருக்கும்.
கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் 49 திரைப்படங்களுக்கு மாத்திரமே பாடல் எழுதினார். அவ்வளோதான். 136 திரைப்படங்களில் அவர் எழுதிய படங்களுடைய எண்ணிக்கை 49 மட்டுமே. கவியரசு கண்ணதாசன் அவருடைய திரைப்பாடல், அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொன்னது 1958ஆம் ஆண்டே சொன்னார். இந்த திராவிட கலைஞர்களுக்கு மட்டும்தான் மக்கள் மத்தியிலே வரவேற்பு, வேறு எவருக்குமே இல்லை என்று அன்றைக்கே சொன்னார். நாடோடி மன்னன் திரைக்காவியம் வெற்றி விழா கூட்டத்திலே கவியரசு கண்ணதாசன் சொல்லுகிறார், இந்த மக்கள் பெருத்த ஆதரவு, அதை ஒட்டுமொத்தமாக சொல்லுகிறார், திராவிட கலைஞர்களுக்கு மாத்திரம்தான் அதிலே எம்ஜிஆர் தனித்தன்மை பெற்றவர் என்று சொல்லுகிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு அரசவை கவிஞராக பதவி கொடுப்பதென்று முடிவு செய்கிறார். அந்த அரசவை கவிஞர் பதவி கொடுப்பதற்கு தொலைபேசியில் அழைக்கிறார். அழைத்து சொல்லுகிறார், நீங்கள் இந்த பதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும், மறுதலிக்க கூடாது என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கவியரசு கண்ணதாசனிடம் கெஞ்சுவதைப் போல் பேசினார். எதற்காக? அவர் ஏன் அப்படி பேச வேண்டும்? அவருடைய கவிக்கு எம்ஜிஆர் அடிமை. அவருடைய வார்த்தைகளுக்கு, அவருடைய சொல்லுக்கு, அவருடைய பேச்சுக்கு, அவருடைய அற்புதமான தமிழின் அடையாளம் என்று சொன்னால் அது கவியரசு கண்ணதாசன் என்பதால் புரட்சி தலைவர் அப்படி வேண்டுகோள் விடுத்தார். நான் வாங்கினால் உங்களை பற்றி நான் எவ்வளவு விமர்சனம் செய்தேன், எந்த அளவிற்கு கண்ணதாசனை போல் ஒரு குழந்தை உள்ளம் வேறு யாரிடத்திலும் கிடையாது. அவர் மிகச்சிறந்த அறிவாளி, சிந்தனையாளர். ஆனால் குழந்தை, குழந்தைக்கு என்ன தெரியும்? நினைச்சா அது சிரிக்கும், நினைச்சா அழும், யாரை வேணாலும் அடிக்கும், யாருக்கிட்ட வேணாலும் சிரிக்கும், அந்த வினாடி அதோட மறந்துடும். அது போன்ற ஒரு குழந்தை உள்ளத்தோடு அவர் விமர்சிக்காத தலைவர்களே கிடையாது. உயர்த்தினால் உலக அளவிற்கு உயர்த்துவார், மிதிக்க வேண்டும் என்று நினைத்தால் இப்படியெல்லாம் இதற்கு மேல் வார்த்தையே இல்லை என்ற அளவிற்கு அவர் மிதிப்பார்.
நான் அதெல்லாம் சொன்னால் ஒரு ஒருத்தரை பற்றி நான் சொல்லிக்கிட்டே வந்தால் நேரமாயிடும். அதனால் ஒட்டுமொத்தமாக நான் சொல்கிறது, கவியரசு கண்ணதாசன் என்ற மாபெரும் மக்கள் கலைஞன், திராவிட இயக்கம் என்ற பெயர் பாமரனின் மனதிலே நிற்பதற்கு காரணமான அந்த கவிஞர் பல்வேறு சிந்தனைகளை, அது மத ரீதியான இலக்கியமானாலும் சரி, மானுடத்தினுடைய வாழ்வியல் பண்புகளை சொல்வதாக இருந்தாலும் சரி, காதல் பாடல்கள் என்றாலும் சரி, தத்துவ பாடல்கள் என்றாலும் சரி, வாழ்வியல் பண்புகளை சொல்வதானாலும் சரி, பிறருக்கு அறிவுரை சொல்வதாக இருந்தாலும் சரி, இடித்து காட்டுவதாக இருந்தாலும் சரி, பட்டிமண்டபத்தைப் போல் போட்டி கச்சேரி என்றாலும் சரி, இப்படி எல்லா நிலைகளிலும் கவியரசு கண்ணதாசன் தனி முத்திரை பதித்திருக்கிறார். ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், அவருக்கு இப்படி ஒரு அற்புதமான இலக்கிய அமைப்பை உருவாக்கி அதன் மீது அவரை பார்த்திராத காவேரி மைந்தன் தான் இந்த காரியத்தை செய்ய முடிகிறதே தவிர வேறு யாரும் அந்த இலக்கிய ஈடுபாடு உடையவர்கள் திரையுலகில் MSV ஒருத்தர் தான் கவியரசு கண்ணதாசன் மீது ஒரு பக்தியோடு இருந்தார். முழு பக்தி, அதை பக்தி என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர வேறு எதையும் அதை ஒப்பிட முடியாது. ஆனால் அவரோடு இருந்தவர்கள், இலக்கிய பாதையில் நடைபோட்டவர்கள், கவியரசு கண்ணதாசனுடைய பெரும் புகழை பரப்ப வேண்டும் என்கின்ற சிந்தனை என் அருமை சகோதரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரசிகர் தொண்டர் காவேரி மைந்தனுக்குத்தான் வந்து. அதற்காக நான் உங்களை வணங்குகிறேன். ஒருவருடைய பெயரை சொன்னால் சொல்கிறவர்களுக்கு பெருமை. இப்போ எம்ஜிஆர் பெயரை சொன்னாலே சொல்றவன் பெருமைப்படுத்தப்படுகிறான். அதுபோல் கவியரசு கண்ணதாசனுடைய பெரும் புகழை பரப்புகின்ற பணியில் நம்முடைய காவேரி மைந்தனோடு ஒரு அற்புதமான ஒரு கூட்டம். அந்த கூட்டம் பிரதிபலன் பாராமல் தங்களுடைய இலக்கிய தொண்டு என்று கருதி கண்ணதாசனுக்கு ஆண்டுதோறும் சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள், பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் எனக்கு இன்றைக்கு மாத்திரம் எனக்கு நிகழ்வுகள் இல்லை என்றால், நேரம் இருந்தால் ஒரு 1.5 மணி நேரம் நான் பல்வேறு செய்திகளை பேசுகின்ற ஆர்வம் எனக்கு இருந்தது முதலில். ஆனால் நீங்கள் நிர்ணயித்த இந்த தேதியில்தான் மிக முக்கியமான நிகழ்ச்சிகள் எல்லாம் வருகிறது. நான் முதல்ல சித்ரா லட்சுமணன் சொன்னாங்க, எங்கப்பா காணா அவரை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல. அப்புறம் நம்ம இயக்குனரை சொன்னாங்க, கோநாதனை. இந்த பெருமக்கள் எல்லாம் இந்த அவையிலே இருக்கிறீர்கள், கவிஞர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், சமூக அக்கறையாளர்கள், இத்தனை பேர் அமர்ந்திருக்கின்ற இந்த சபையில் நான் சுருக்கமாக பேசிவிட்டு செல்வதில் எனக்கு வருத்தம். ஏன்னா நிறைய உங்களுக்கான செய்திகள், கவிஞரை பற்றிய செய்திகள் என்பதை விட உங்களுக்கான இங்கே வந்திருக்கின்ற பெருமக்களுக்கான ஒரு வாழ்வியல் பண்புகளை எல்லாம் நான் சொல்ல வேண்டும் என்று எப்பொழுதும் விரும்புவேன். ஆனால் நேரமில்லை. நான் அடுத்த முறை பேசுகிறேன். என்ன காவிரி? அதனால் கவியரசு கண்ணதாசன் அவருடைய பாடல்களை மாத்திரம் கேட்டுக்கொண்டிருந்தால், அதுவும் இங்கே தெரியுமா, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய திரைப்படத்தில் வந்த பாடல்களை மட்டுமே நீங்கள் கேட்டால் அதற்கு ஒரு பெரிய வீரம், அதற்கு ஒரு மிகப்பெரிய அந்த, அதாவது இதை அப்படியே கடைப்பிடிக்கணும், இதை அப்படியே பின்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் தான் சொல்லுகிறேன், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற வகையில் திரை உலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற ஒப்புமை இல்லாத ஒரு கலைஞனுக்கு வாய்த்தவர் கவியரசு கண்ணதாசன். நீங்க இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன். உலக வரலாற்றில் எத்தனையோ நடிகர்கள் தோன்றினார்கள். ஆனால் ஒரு எம்ஜிஆருக்கு இணையாக யாரையாவது அடையாளம் காட்ட முடிகிறதா? அதுபோல் உலக திரைப்படத்தை சரியாக பயன்படுத்திய ஒரே நபர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே. அதைப்போல் உலக திரைப்படத்தில் ஒரு பாடலாசிரியர் என்று சொன்னால் கவியரசு கண்ணதாசன் தான் அந்த இடத்தை பிடித்திருக்கிறார். ஆகவேதான் இந்த இரண்டு படைப்பும், இந்த எம்ஜிஆர் கவியரசு கண்ணதாசன் என்ற இரண்டு படைப்பும் மக்களுக்கானவர்கள். படிக்காத பாமரனை திரையரங்குகளை எல்லாம் பள்ளிக்கூடமாகவும் கல்லூரிகளாகவும் மாற்றிய பெருமை புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு உண்டு. அதிலே பாடம் நடத்தியவர் இலக்கியத்தை எளிமையாக்கியவர் கவியரசு கண்ணதாசன். ஆகவேதான் இந்த இரண்டு பேருடைய பேர் புகழ் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும். அப்படி நிலைத்து நிற்கின்ற இரண்டு மாபெரும் மனிதர்களின் தொண்டராக இருக்கிற காவேரி மைந்தன் மிக பொருத்தமான முறையில் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக ஒரு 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 நூல் எழுதி அதை வெளியிட்டு அது எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற வகையில் இந்த நிகழ்வை நடத்தி இருக்கிறார். அதற்காக நான் காவேரி மைந்தனை மீண்டும் ஒரு முறை பாராட்டி இந்த நல்ல நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.